வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். காலையில தூங்கி எந்திரிச்சோன்னே ஒரு ஹாப்பியான ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. என்ன வீடியோ தெரியுமா? சூடான் அப்படிங்கிற நாட்டில் ஐநாவுடைய அமைதி படையினர் இருக்காங்க. ஐநாவுடைய அமைதி படையில ஒவ்வொரு நாடுகளை சேர்ந்த ராணுவ வீரர்களும் இருப்பாங்க. நம்ம இந்தியாவுடைய ராணுவ வீரர்கள் நிறைய பேர் ஐநாவுடைய அமைதி படையில இருப்பாங்க. இப்போ சூடான் நாட்டில் ஐநா அமைதி படையில் இருக்கக்கூடிய இந்திய ராணுவ வீரர்களுக்கும் சீன ராணுவ வீரர்களுக்கும் ஒரு போட்டி. என்ன போட்டி தெரியுமா? டக் ஆஃப் வார் அப்படிங்கிற அந்த போட்டியை கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ்ல சொல்லணும்னா கயிறு இழுக்கக்கூடிய ஒரு போட்டி நடந்திருக்கு. அந்த போட்டியில சீன ராணுவ வீரர்களை நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் வீழ்த்தி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து கேள்விப்பட முடியுது. அந்த வீடியோவையும் பார்க்க முடியுது. கோட்டுக்கு இங்கிட்டு சீனாவுடைய ராணுவ வீரர்களை அலேக்கா பிடிச்சி இழுத்துருக்காங்க நம்ம இந்திய ராணுவ வீரர்கள். பாராட்டுக்கள். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இன்னொரு ஒரு ஹாப்பியான நியூஸ். ஆப்பிரிக்க நாடான காங்கோ அப்படிங்கிற நாட்டில் ஐநாவுடைய அமைதிப்படை வந்து அங்கே இருக்காங்க. ஏன்னா அந்த காங்கோ போன்ற நாடுகள் எல்லாம் அடிக்கடி ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ஆப்பிரிக்க நாடுகள்லேயே அதிகப்படியான டெரரிஸ்ட்டு, பயங்கரவாத, பிரிவினைவாத குழுக்கள் நிறைய பேர் வந்து அந்த சைடில் வந்து அதிகமாக இருப்பாங்க. அப்புறம் அடிக்கடி வந்து உள்நாட்டு போர் வந்து அடிக்கடி நடக்கும். ஸோ இதை வந்து தடுக்கிறதுக்காக ஐநா பாதுகாப்பு படை பார்த்தீங்கன்னா இந்த சென்சிட்டிவான பல நாடுகளுக்கு வந்து போவாங்க. அப்படி காங்கோ அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஐநா அமைதி படையுடைய தலைமை யார் வகிக்கிறா தெரியுமா? ஒரு இந்திய பெண்மணி வகிக்கிறாங்க. ராதிகா சென் அப்படிங்கிற மேஜர் வந்து வகிக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ ஐநா சிறப்பு விருது அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான நியூஸை கேள்விப்பட முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஐநாவுடைய பொது செயலாளர் நம்மளுடைய ராதிகா சென் அப்படிங்கிற மேஜர், அவங்க தான் ஐநா அமைதிப்படை அந்த காங்கோல அவங்க தான் வந்து தலைமை வகிக்கிறாங்க. அவங்க ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஐநாவுடைய பொது செயலாளர் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மெயின் நியூஸுக்கு வரலாம். என்னன்னா, ஜூன் ஒன்னாம் தேதி டெல்லியில இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் நடக்க போகுது அப்படின்னு நம்ம நேத்தே வந்து சொல்லிட்டோம். இருபத்தி எட்டு இந்த இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு கார்கே அவர்கள் அழைப்பு கொடுத்திருக்காரு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தேர்தலில் வெற்றி அடைந்தா யாரு வந்து பிரதமராக யாரை செலக்ட் பண்றது அப்படிங்கிற ஒரு ஆலோசனை நடக்க போகுது அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல ஒரு விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. பாஜக கடுமையான ஒரு கிண்டல் வந்து பண்ணாங்க. அதாவது நடக்காத கல்யாணத்துக்கு எதுக்காக நாதஸ்வரம் வாசிக்கிறீங்க, ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது இந்தி கூட்டணி, அதுக்குள்ள இவங்க ஒரு ஆலோசனை கூட்டமா, பிரதமரை செலக்ட் பண்றதுக்கு ஆலோசனை கூட்டமா, வேடிக்கையா இல்லை அப்படின்னு பாஜக நேத்துல இருந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்ப லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜூன் ஒன்னாம் தேதியை எதுக்காக செலக்ட் பண்ணிருக்காங்கன்னா, எலெக்ஷன் ஒரு பக்கம் முடியுது, முடிஞ்ச அன்னைக்கே எதுக்காக ஆலோசனை கூட்டம், அடுத்த நாள் கூட ஆலோசனை கூட்டம் வச்சிருக்கலாம். மம்தா பானர்ஜி அவர்களுக்கு ஜூன் ஒன்னாம் தேதி மேற்கு வங்காளத்துல எலெக்ஷன் வந்து இருக்கு. டிஎம்சி வந்து மேற்கு வங்காளத்தில் அவங்க தான் ஆளுங்கட்சியாக இருக்காங்க. அப்ப ஜூன் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி இந்த நேரத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் வச்சா மம்தா பானர்ஜி அவர்கள் வருவதற்கும் கரெக்டா இருக்கும்ல, அப்புறம் எதுக்காக ஜூன் ஒன்னு அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்காக தான் ஜூன் ஒன்னாம் தேதி ஆலோசனை கூட்டம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா ஜூன் ரெண்டாம் தேதி ஜூன் ஒன்னாம் தேதியோட அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய இடைக்கால ஜாமீன் வந்து முடியுது. ஜூன் ரெண்டு அவர் வந்து சரணடையணும், மறுபடியும் அவர் திகார் சிறை சிறைக்கு வந்து போயிடுவார், ஜெயிலுக்கு போயிடுவார். அதனால ஜூன் ஒன்னாம் தேதி தான் அவர் வந்து அவைலபிளாக இருப்பார். ஜூன் ரெண்டாம் தேதி அவர் ஜெயிலுக்கு போயிடுவார் அப்படிங்கிறதுனால தான் ஜூன் ஒன்றை வந்து டேட்டா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இந்தி கூட்டணி அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். நம்ம திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்க போறாரா, இல்லை மம்தா பானர்ஜி அவர்கள் மாதிரி இல்லை நான்லாம் கலந்துக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி போகாமல் இருக்க போறாரா அப்படிங்கிற சில கேள்விகள் முன்வைக்கப்பட்டுச்சு. ஜூன் ஒன்றாம் தேதி காலையில் ஏழு மணிக்கு ஸ்டாலின் அவர்கள் டெல்லி செல்கிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். காலை ஏழு மணி ஃபிளைட்டுக்கு டெல்லிக்கு வந்து போறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இப்போ சமூக வலைதளத்தில் என்ன பதிவுகளை பார்க்க முடியுதுன்னா, இந்த ஆலோசனை கூட்டம் தொடங்குறதுக்கு முன்பாகவே தோல்வியில தான் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. எனது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே தோல்வியா, எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத தேடி பார்க்கும்போது இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கே ஜெயிச்சிருவோம், இந்தி கூட்டணி ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் பெருசா இல்லை. அப்புறம் எதுக்காக இந்த ஆலோசனை கூட்டம் அப்படின்னா, என்டிஏ ஜெயிச்சு தனி பெரும்பான்மையோட பாஜக ஆட்சியை பிடிச்சிருவாங்க. யார் வந்து எதிர்கட்சி, யாரை வந்து எதிர்கட்சி தலைவராக முன்னிறுத்துறது, இந்தி கூட்டணியுடைய எதிர்கட்சி தலைவராக யாரை முன்னிறுத்துறது அப்படிங்கிற ஒரு டாபிக்ல தான் ஆலோசனை நடக்க போகுது. மேக்சிமம் ஜூன் ஒன்னாம் தேதி பிரதமர் யாரு அப்படிங்கிற டிஸ்கஷன் கிடையாது, யார் எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிறத டிபேட் பண்றதுக்கான ஒரு மீட்டிங்காக தான் அதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய சில பேர் சொல்றதை பார்க்க முடியுது. அது சோசியல் மீடியால ஷேர் ஆகுது. இது ஒரு பக்கம் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிரதமர் யாரு அப்படிங்கிற இந்த டிஸ்கஷனை எலெக்ஷன்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஆலோசனை நடத்தியிருந்தாங்கன்னா நிச்சயமாக எலெக்ஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் modi அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு தலைவர் என்டிஏ உடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருக்காரு. இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு பிறகு நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற இந்த பேச்செல்லாம் வேலைக்கே ஆகாது. ஒரு படம் தியேட்டருக்கு ரிலீஸ் ஆகுது பார்த்தீங்களா, அது ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள எவ்வளவு ஸ்டெப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் எந்த நடிகர் அந்த படத்தில் நடிக்க போகிறது, யார் வந்து டைரக்டர், யார் மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிறத படக்குழு வந்து அறிவிச்சிருவாங்க. அடுத்து அந்த படத்துக்கான ஒரு பூஜை விழா வந்து நடக்கும். அந்த பூஜை விழாக்கான வீடியோ புகைப்படம் வெளியாகும். அடுத்து ஷூட்டிங் வந்து போகும். ஷூட்டிங் வந்து போய்க்கு இருக்கும்போதே டீசர் அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்து ட்ரெய்லர் அப்படிங்கிறத ரிலீஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா படம் வந்து இந்த தேதியில் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிறாருன்னா ரஜினிகாந்தோடைய ஃபேன்ஸ் எல்லாமே போய் அந்த தியேட்டரில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. இது ஃபர்ஸ்ட் கேட்டகரி. இந்த ரூட்டை தான் பாஜக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. எடுத்தோடனே modi தான் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறத தான் அறிவிச்சிட்டாங்க. ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா எதையும் சொல்றது கிடையாது. யார் நடிகர் அப்படிங்கிறத சொல்றது இல்லை, யார் டெக்னீஷியன்ஸ் அப்படிங்கிறத எதையும் சொல்லாம, படம் பேர் எதையுமே சொல்லாம நேராக படம் ரிலீஸ் ஆனோன்னா தியேட்டரில் போய் பார்த்துக்கோங்க பொதுமக்கள் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ காமெடியாக இருக்கும். அது மாதிரி தான் இந்தி கூட்டணி வந்து ஃபாலோ பண்ணிட்டாங்க. எலெக்ஷனுக்கு பிறகு நாங்கள் வந்து பிரதமரை வந்து அறிவிக்கிறோம், பிரதமர் யார் அப்படிங்கிறத தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாவது கேட்டகரி மாதிரி தான். யார் நடிகர், டெக்னீஷியன், டீசர், ட்ரெய்லர் எதையுமே ரிலீஸ் பண்ணாமல் நேராக படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறோம், போய் படத்தை போய் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு காமெடியாக இருக்கும், வேடிக்கையாக இருக்கும். அது மாதிரி தான் இந்தி கூட்டணி வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இந்தி கூட்டணினால ஒரு பொதுக்கூட்டத்தை கூட, ஒருங்கிணைந்த இந்தி கூட்டணி எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு பொதுக்கூட்டத்தை கூட அவங்களால நடத்த முடியல அப்படிங்கிறதான் ஃபேக்ட். ஒரே ஒரு வாட்டி அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மத்திய பிரதேசத்தில் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பிறகு வந்து அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. அந்த பொதுக்கூட்டமே நடக்கவே இல்லை. அப்போ கூட சில விவாதம் முன்வைக்கப்பட்டுச்சு. ஏன்னா அந்த நேரத்தில் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்துக்கு எதிராக வந்து அவர் வந்து பேசியிருந்தாரு. அப்போ இந்த நேரத்தில் இவ்வளவு ஒரு பெரிய டிபேட்டாக இந்த டாபிக் வந்து மாறி இருக்கு. இந்த நேரத்தில் இது மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினா அது வந்து ஒரு பெரிய நெகட்டிவான ஒரு இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுனால கூட இந்த பொதுக்கூட்டத்தை திடீர்னு கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்தாங்க. ஆக மொத்தம் இண்டி கூட்டணினால ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினாங்க, ஒரு மூணு ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அவங்க பிரதமர் யாரு, பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படிங்கிறத முடிவெடுத்திருக்கணும். அதை முடிவெடுக்கல. அது அவங்க பண்ண பெரிய ஒரு பிளண்டர் மிஸ்டேக்கு. இல்லை பொதுக்கூட்டத்தை வந்து நடத்திருக்கணும், நிறைய பொதுக்கூட்டங்களை நடத்தி மக்கள் மத்தியில் ரீச் ஆயிருக்கணும். அதையும் அவங்க ப்ராப்பராக வந்து பண்ணலை. ஓகே, ஒவ்வொரு மாநிலத்தில் அவங்கவுங்க வந்து நின்றுக்கிறாங்க. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் வந்து இண்டி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கிறத பார்க்க முடியுது. கேரளாவில் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் நிற்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து இந்தி கூட்டணி அப்படின்னு வெளியே சொல்லிக்கிறாங்க. மேற்கு வங்காளத்தில் டிஎம்சி காங்கிரஸ் இவங்கெல்லாம் தனித்தனியாக தான் நிற்கிறாங்க. ஆனால் மேலோட்டமாக பார்க்கும்போது நாங்கள் இந்தி கூட்டணி அப்படின்னு வந்து சொல்லிக்கிறாங்க. இது பொதுமக்கள் இதை வந்து எப்படி நம்புவாங்க அப்படிங்கிறதான் ஒரு நார்மலான ஒரு கேள்வி. அதனால ஜூன் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா யார் பிரதமர் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஆலோசனை கூட்டம் கிடையாது, யார் எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஆலோசனை கூட்டம் தான் அப்படிங்கிறது பாஜகவுடைய வாதமாக இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஜூன் நாலாம் தேதி. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.